தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். எங்களோட நிலத்துல farm house ஒன்று கட்டியிருந்தோம். அது கட்டின வீடியோவை முதல் நாள்லேருந்து கட்டி முடிக்கிற வரைக்கும் வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு இவ்வளோ கம்மியான விலையில் இதை கட்டவே முடியாது அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. நான் அந்த வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை சொல்லாமல் விட்டுட்டேன். அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
சிலர் வந்து Home Tour காட்டுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ.
முதல்ல இந்த வீட்டுக்கு இன்னும் plumbing, wiring, borewell, E B connection, water டேங்க்குன்னு இது எதுவுமே செய்யலை. வீடு கட்டுறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி இதில் தண்ணியை விலைக்கு வாங்கி ஊற்றி தான் யூஸ் பண்ணோம். இதெல்லாம் இல்லாமல் தான் மூணு லட்ச ரூபாயில் முடிக்க முடிஞ்சுது. வீடு முழுசாக கட்டினதுக்கப்புறம் இருக்கிற வியூ இதுதான். வீட்டுக்குள்ளே இருக்கிற ஷெல்ஃபு கூட கடப்பாக்கல்ல தான் போட்டிருக்கோம். கடப்பாக்கல் தான் இருக்கிறதுலையே குறைஞ்ச விலை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கிச்சனுக்கு மட்டும்தான் கிரானைட் கல் போட்டிருக்கோம். சிங்க்கு கூட குறைஞ்ச விலையில் சில்வர்லேயே வாங்கி போட்டோம்.
வீட்டில் ஒரு ஹால், அதுலேயே ஒரு ஓரமாக கிச்சன், ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டியிருக்கோம். அவ்வளோதான். வாசக்காலுக்கும் கதவுக்கும் சேர்த்து எட்டாயிரத்தி இரநூறுபா தான் ஆச்சு. இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் எல்லாமே செஞ்சுருக்கோம். கிச்சன் சிங்கோட ரேட் வந்து ஆயிரத்தி அறநூறுபா வரும்.
கதவும் ஜன்னலும் புதுசாக வாங்குறதா எங்களுக்கு ஐடியாவே கிடையாது. பழைய இரும்பு கதவை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக பல கடைங்களுக்கு போனோம். எங்கேயுமே எங்களுக்கு சரியாக வர்ற மாதிரி கதவும் ஜன்னலும் கிடைக்கவே இல்லை. அதனால தான் இந்த புது கதவையும் ஜன்னலையும் போட வேண்டியதாக போச்சு. பழைய கதவும் ஜன்னலும் கிடச்சிருந்தா ரொம்ப சிக்கனமாகவே முடிச்சிருக்கலாம்.
பாத்ரூமுக்கு இன்னும் கதவு கூட போடலை.
டாய்லெட் பேசின் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணாமல் இருந்ததை தான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். வீட்டோட ரூஃப்க்கு பப் ஷீட் போட்டது தான் கொஞ்சம் காஸ்ட்லியான விஷயம். அதையும் நார்மல் கூலிங் ஷீட்டே போட்டிருந்தோம்னா பணம் ரொம்ப கம்மியாக தான் செலவாயிருக்கும்.
நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து பப் ஷீட்டோட ரேட் என்ன அப்படின்னு தான். ஒரு பப் ஷீட்டோட ரேட் வந்து நாலாயிரம் ரூபாய் வருது. அதை டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு அவங்க தனியாக சார்ஜ் கேட்குறாங்க. தூரத்தை பொறுத்து அது வந்து மாறும். பப் ஷீட்டோட நீளம் வந்து பன்னெண்டு அடிக்கு மூன்றரை அடி வரும். இந்த பப் ஷீட் ஏன் யூஸ் பண்ணோம்னா சூடை வந்து குறைக்கிறதுக்காக தான். உண்மையாகவே வீட்டுக்குள்ளே வந்து மே மாத வெயிலுக்கு கூட ரொம்ப ஜில்லுன்னே இருக்குது. இதை விட குறைஞ்ச விலையில் நிறைய ஷீட்ஸ் இருக்குது. எங்களுக்கு அது கட்டினதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. நீங்கள் இதே மாதிரி வெயிலை குறைக்கிறதுக்காக இந்த பப் ஷீட் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா இது சம்மந்தமாக கடைகளில் கேட்டு பாருங்கள். இதை விட கம்மியான ரேட்டில் வேறு விதமான ஷீட்ஸ்லாம் கூட இப்போ நிறைய கிடைக்குது.
வீட்டுக்கு வெளியில் தரை போடுறதுக்கு யூஸ் பண்ண ஜல்லி கூட நாங்கள் பல வருஷம் முன்னாடியே வாங்கி மீதி இருந்த ஜல்லியை இதுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டோம். வீட்டுக்கு முதல் கோட் மட்டும்தான் அடிச்சிருக்கோம், அதையும் நாங்களே பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தான் பெயிண்ட் அடிக்கணும். வீட்டுக்கான கல் வந்து சிமெண்ட் ஹாலோ பிளாக் தான் போட்டிருந்தோம். அது வந்து ஒரு கல் முப்பத்தெட்டு ரூபா அப்படின்ற ரேட்டில் வாங்கியிருந்தோம். வீட்டோட நீள அகலம் வந்து இருபத்தேழு அடிக்கு பதினோரு அடி. இதுவரை கமெண்ட்ஸில் வந்த கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கட்டாயமாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.